குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.
பூரா பங்குச்சந்தையும் வந்து அதானி கிட்ட கொடுத்துட்டீங்களே. அதானி அம்பானி பங்குச்சந்தையில தானேங்க அவங்க பெரிய பணக்காரரானாங்க. என்னைக்கு அவங்க எல்லாம் வெளியே இருப்பாங்களா உள்ளே போவாங்களாங்கிற பயம் வந்திருக்கும் போது அந்த சொத்துக்கள்லாம் பறிமுதல் பண்ணிடுவாங்கங்கிற பயம் வரும்போது பங்குச்சந்தை உழுவுறது எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் தானே. தங்க விலை கூட குறையும் பாருங்க. ஏன்னா அதானி வந்து பெருசாக போயிட்டு இருக்காரு. இது வாக்கு எந்திரத்து மேலே நம்பிக்கை இல்லை, தேர்தல் ஆணையத்து மேலே நம்பிக்கை இல்லை, பாஜகவை அசைக்க முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாம் போயிட்டு இருக்கிற நேரத்தில் பங்குச்சந்தை ஏறிக்கிட்டே போச்சு. அதானி கிட்ட காசு போட்டோம்னா ஒன்றுக்கு இப்போ ஒரு ரூபாய்க்கு நூறுரூவா கிடைக்கும், நூறுரூவாய்க்கு பத்தாயிரம் ரூபா கிடைக்குங்கிற மாதிரி கணக்கு போட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு பார்க்கும்போது ஆனால் அதானி ஏற்கனவே ஜாக்கிரதை ஆகிட்டார். மோடியே சொன்னார் இல்லை, அதானி அம்பானி வந்து ராகுல் காந்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ அதானி கம்பெனி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இந்நேரம் ராகுல் காந்தி பார்க்க போயிட்டு இருப்பாங்க. நம்ம பொதுமக்கள் பார்வையில் தான் அவங்க எதிர்கட்சிகள். ரெண்டு ரெண்டு தலைவர்களும் பேசுகிறத நான் காதால கேட்டிருக்கேன். எதுக்கு எதிர்கட்சி தலைவரை போய் பார்த்துருவாங்க, அவர் ஆட்சியில் இருந்தாலும் சரி இவர் ஆட்சியில் இருந்தாலும். அங்கே இது இவ்வளோ தூரத்துக்கு செ செல்வாக்குன்னாக்கா இங்கே இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளவும் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்குது. நாளைக்கு அரசே அரசமைக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்கவுங்க பங்கு கேட்டுக்குவாங்க. அதைத்தானே பாஜக இது பண்ணிச்சு. வெற்றி பெற்றா கூட இவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்கன்னா அதை தான் இப்போ பாஜக கணக்கு போட்டுட்ருக்கோம். இந்தியா கூட்டணி இனிமே தான் ஜாக்கிரதையாக இருக்கும்.
சார் வணக்கம் சார். சார், ஒரு பக்கம் தேர்தலில் வந்து பாஜகவோட சரிவு எப்படி இருக்குதோ அதே மாதிரி பங்குச்சந்தையோட சரிவும் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிக்கிட்டே வருது இல்லை சார்?
ஏங்க அதானி கிட்ட தானேங்க எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்கீங்க. அதானி என்ன வாரங்கிற பயம் வந்தோன்னா அத்தனை பேரும் பங்குச்சந்தையில் ஓடி ஓடி பூரா சொத்த பங்குச்சந்தையும் வந்து அதானி கிட்ட கொடுத்துட்டீங்களே. அதானி அம்பானி தானே பங்குச்சந்தையில் தானேங்க அவங்க பெரிய பணக்காரரானாங்க. அவங்களுடைய சொத்துன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பாக்கெட்டில் இருக்கிற காசு தான். காஃபி டீ வாங்கணுன்னா கூட அவங்கக்கிட்ட காசு கிடையாது. பங்குச்சந்தை பூரா அவங்க சொத்தாக மாற்றிக்கிட்டாங்க. அது என்னைக்கு அவங்க எல்லாம் வெளியே இருப்பாங்களா உள்ளே போவாங்களாங்கிற பயம் வந்திருக்கும் போது அந்த சொத்துக்கள்லாம் பறிமுதல் பண்ணிடுவாங்கங்கிற பயம் வரும்போது பங்குச்சந்தை உழுவுறது எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் தானே. தங்க விலை கூட குறையும் பாருங்க.
ஏன்னா நிறைய பேருக்கான ஒரு சோசியல் மீடியால வந்து தேர்தலை தாண்டி பேசக்கூடிய ஒரு என்னன்னா பங்குச்சந்தை விலை வரிசையா இறங்கிக்கிட்டே போகுது, நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு டாக் தான் அவங்க கிட்ட போகுது. தேர்தலை வந்து எல்லா ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பங்குச்சந்தை மேல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க இப்ப எல்லாருமே, நம்ம போட்ட காசு என்ன ஆகுமோ.
ஆமாம், கண்டிப்பாக வரும் பங்கு. ஏன்னா அதானி வந்து பெருசாக போயிட்டுருக்காரு. இது த வாக்கு எந்திரத்து மேலே நம்பிக்கை இல்லை, தேர்தல் ஆணையத்து மேலே நம்பிக்கை இல்லை, பா பாஜகவை அசைக்க முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாம் போயிட்டுருக்கிற நேரத்தில் பங்குச்சந்தை ஏறிக்கிட்டே போச்சு. அதானி கிட்ட காசு போட்டோம்னா ஒன்றுக்கு இப்போ ஒரு ரூபாய்க்கு நூறுரூவா கிடைக்கும், நூறுரூவாய்க்கு பத்தாயிரம் ரூபா கிடைக்குங்கிற மாதிரி கணக்கு போட்டுட்டு போனாங்க. இன்றைக்கி பார்க்கும்போது அதான் வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காருங்க, களவினால் ஆகிய ஆக்கம் அளவிருந்து ஆவது போல கெடும்.
திருட்டு வேலை பண்ணி அப்படியே சொத்து சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா அளவு இருந்தால் போதும், அப்படியே பெருசாகிட்டே போகும். ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா உன்னோட சேர்த்து அதல பாதாளத்தில் உழுவட கெடும், ஒரு வார்த்தை கெடும், ஒழிஞ்சடா நீ. அதுதான் இன்னைக்கு பாஜக நடந்திருக்குது, இப்போ அதானிக்கு நடந்தது.
ஒருவேளை பாஜக
ஆனால் அதானி ஏற்கனவே ஜாக்கிரதை ஆகிட்டார். மோடியே சொன்னார் இல்லை, அதானி அம்பானி வந்து ராகுல் காந்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம்.
அதுதான் சார், ஒருவேளை பாஜக ஆட்சியோட வர முடியல, இல்ல அந்த அந்தன்னு சொல்லி கூட்டணி எல்லாம் வச்சு காங்கிரஸ் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டா அது பலருக்கும் இப்போ எதிர் திருப்பமா மாறக்கான வாய்ப்பு இருக்குமா
ஆமாம், இப்போ அதானி வீடு கம்பெனி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இந்நேரம் ராகுல் காந்தி பார்க்க போயிட்டு இருப்பாங்க. எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க, நம்ம பொதுமக்கள் பார்வையில் தான் அவங்க எதிர்கட்சிகள். எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தாலும் சரி, கலைஞர் ஆட்சியில் இருந்தாலும் சரி, ரெண்டு ரெண்டு தலைவர்களும் பேசுகிறத நான் காதால கேட்டிருக்கேன். எதுக்கு எதிர்கட்சி தலைவரை போய் பார்த்துருவாங்க, அவர் ஆட்சியில் இருந்தாலும் சரி இவர் ஆட்சியில் இருந்தாலும். அங்கே இது இவ்வளோ தூரத்துக்கு செ செல்வாக்குன்னாக்கா இங்கே இவ்வளோ தூரத்துக்கு. ஒரு ஹோட்டல் இதில் தொழிலில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது எம்ஜிஆர் ஆட்சியில். அவர்கிட்ட போய் பேசிட்டாங்க. அங்கேருந்து இங்கே கலைஞர் வீட்டுக்கு வந்தாங்க. பேச்செல்லாம் முடிஞ்சது. அப்போ வந்து கேட்கும்போது சொல்கிறாரு, ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாரு, அங்கே பிரியாணி இங்கே மிக்சர் அப்படின்னாங்க. எல்லா காலத்திலுமே உண்டுங்க, எல்லா காலத்திலுமே உண்டு. இவங்களை மிரட்டி பொ பொழைச்சிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் இருந்தார். இப்போ அந்த ஆள் காணாமல் போயிட்டார், சுப்பிரமணிய சாமின்னு. அந்த ஆள் நிறைய புரோக்கர்ஸ் வச்சுருந்தார். இப்போ நீங்களும் நானும் வந்து பேசி வந்து ஒரு புரோக்கரேஜில் வந்து பெருசாக பணம் அடிச்சிட்டோன்னு வச்சுங்க, இதை சம்பாரிச்சிட்டோன்னு வச்சுங்க, இந்த பிஸ்னஸ் டீலில் இவ்வளவு கமிஷன் பெற்றார்கள், வழக்கை சந்திக்க சந்தியுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஆள் கேஸ் போடுவார். உடனே அவர் போய் பார்த்தாக்கா சரி ஒரு இவ்வளோ பர்சன்டேஜ் கொடும்பார். கொடுத்துட்டோம்னா அந்த கேஸு முடிஞ்சு போயிடும். ஜெயலலிதா மேலே சுப்பிரமணிய சாமி போட்ட கேஸுக்கு அளவே கிடையாது. ஒரு தடவை கூட அந்த மாதிரி கோர்ட்டுக்கு கொண்டு போய் நிறுத்துறதில்லை. ஏன்னா எல்லாம் அவுட் சைட் கோர்ட்டு செட்டில் ஆகிடுச்சு. இது யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்று வச்சுங்க, தோற்பது மக்கள். இதை மாத்திரம் புரிஞ்சுங்க.
சார்? அதே மாதிரி பங்குச்சந்தையை சார்ந்து இப்போ பாஜக அவர்கள் ஆட்சி வீழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னா என்ன நேரத்துல எல்லாம் முன்னேற்றம் ஏற்படும் சார் இப்போ மக்களுக்கா இருக்கட்டும்?
தெரியாது, பங்குச்சந்தை வீழ்ச்சி அடையும். அதுக்கப்புறம் இவங்களுடைய ஆட்சியில் இவங்களை வந்து செட்டில் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பங்குச்சந்தை பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைகிறது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும். அதனால் அதை உழவு வைக்கிறதுக்கு அங்கெல்லாம் கொள்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நடக்குது. அங்கெல்லாம் சில காம்ப்ரமைஸ் பண்ணித்தான்.
ஏன்னா அதுதான் ரொம்ப பெரிய ஒரு பேச்சா இப்ப போயிட்டு இருக்கு. பங்குச்சந்தை வீழ்ச்சி அப்படிங்கிறது இப்ப கடந்த காலமா வந்து நடக்கவே கிடையாது. ஒரு அஞ்சாறு வருஷமா பாஜக ஆட்சியில வந்து பங்குச்சந்தை வீழ்ச்சி இல்லாம போயிட்டு இருக்கும்போது அவங்க ஆட்சி இறங்கும் போது பங்குச்சந்தை இறங்குது.
பங்குச்சந்தை வீழ்ச்சி வளர்ச்சி இருக்கிறத இருக்கலாம். அந்த வளர்ச்சியினால எவ்வளோ பேத்துக்கு லாபம் கிடைச்சதுங்கிறத பார்க்கணும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்துக்கே லாபம் கிடைச்சிக்கிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? அது பங்குச்சந்தை வளர்ச்சிங்கிறது உடம்பு பூரா வளரணுங்க. ஒரு பகுதி மாத்திரம் வளர்ந்துச்சுன்னா க கை மாத்திரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துக்கிறது கேன்சர்னு அர்த்தம்.
அதுதான் பாஜக ஆட்சியில் நடந்தது, அதுதான் கேன்சரஸ் குரோத்.
இப்போ பங்குச்சந்தை வளர்ச்சிங்கிறது ஒரு பக்கம் தங்க விலை ஏறுது, பெட்ரோல் விலை கூடுது, நம்ம கேஸ் விலை எல்லாம் ஏறுது.
பெட்ரோ பெட்ரோல் விலை கேஸ் விலை ஏறுறதுக்கு காரணம் பாஜக. அதான் நீ சொல்கிற வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகம் முழுவதும் பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு. இந்தியாவில் பார்த்தா அந்த விலை ஜாஸ்தி. நம்மக்கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்குறாங்க பாகிஸ்தான், பாகிஸ்தானில் விலை குறைச்சி நம்மக்கிட்ட இருந்து வாங்குற பெட்ரோல். ஆனால் த இந்தியாவில் விலை ஜாஸ்தி, கேஸ் விலை அதே தான். காரணம் அதானி வைக்கிற வேலை. அங்கே இழக்கிற இழப்பை இங்கே ஜ நம்மக்கிட்ட பிடிங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கு காரணம் பாஜக.
சார், ஒருவேளை இப்போ பாஜக நிறைய திட்டங்களை வந்து மாத்தி அமைச்சிருக்காங்க, அது மக்களுக்கு பிடிக்கலனா கூட அதை வந்து அக்செப்ட் பண்ணி நம்ம போறோம்ல சார். இன்கேஸ் பாஜக ஆட்சி இல்லாம இப்போ காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சுன்னா இந்த மாத்தி அமைச்சதெல்லாம் சரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
எதெல்லாம் மாற்றணுமோ அதெல்லாம் தாங்க மாற்றணும். எல்லாத்தையும் மாற்றினாக்கா நடக்கிற காரியம். எல்லாத்தையும் மாற்றினாக்க முடியாது. அவங்க செஞ்ச பல ந நன்மைகள் இருக்கலாம், அதெல்லாம் இது பண்ணு. இப்போ ஜெயலலிதா வந்து எல்லாத்தையும் கெடுத்துச்சு. மெட்ரோ ரயில் வரக்கூடாதுங்கிறதுக்கு எவ்வளோ தடங்கள் உண்டு அவ்வளோயும் பண்ணிச்சு. பண்ணால் அந்த என்ஜினியர்ஸு ஒரு கூட்டம் போட்டாங்க, ம மருத்துவ என்ஜினியர் பொறியியல் துறையை சார்ந்தவங்களுக்கெல்லாம் ஒரு கூட்டம் போட்டாங்க. அது வரக்கூடாதுங்கிறதுக்கு ஜெயலலிதா போட்ட முட்டுக்கட்டைகளை பற்றி அவங்க வ சொல்லிக்கிட்டு வந்தாங்க பாருங்கள், கேட்கறதுக்கே. அதே தான் டைடல் பார்க்கு. இன்றைக்கி டைடல் பார்க் நம்முடைய பொருளாதாரத்தினுடைய மிக அடி இடத்த பெரிய இடத்துல இருக்குது. அது பெங்களூரில் கொண்டு போய் வைங்கன்னு சொல்லிச்சு அந்த பக்கம். எங்கள் ஊரில் வை, இங்கே ஏன் வைக்கிறேன்னுச்சு. அதுக்காக அங்கே ரோடே போட விடாமல் தடுத்துச்சு. அந்த ரோடு கூட போட விடாமல் அதெல்லாம் மண் மேடாக போட்டுச்சு. சுஜாதா போன்ற எழுத்தாளர்கள்லாம் போய் கெஞ்சினாங்க, தயவு செய்து அதை விடுங்க அப்படின்னு. அவ்வளோலாம் ரகலை பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரத்தில் அடி உளுந்ததுக்கப்புறம் தான் அது கா காலம் கெட்டு போச்சு. லேட்டு, ரொம்ப லேட்டு. அதனால் நீங்கள் வந்து வளர்ச்சிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து தான் செய்யணும். பார்த்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்த ஆட்கள் மாத்திரம் வளர்ந்தாங்கன்னா அது கேன்சர். உடம்புற மொத்தமாக வளர்ந்தாங்கன்னா வளர்ச்சி. இது பாஜக வ வளர்ச்சியில் வந்து அம்பானிங்கிற ஒரு ஆள் மாத்திரம் வளர்ந்தார், அது கேன்சரஸ் குரோத், புற்றுநோய்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் இப்போ ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப பெரிய வாக்கு வித்தியாசத்துல வந்து போயிட்டு இருக்காங்க சார். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்க ஒரு ஆதரவு கூட பாஜக கட்சிகளுக்கோ திமுக அதிமுக கட்சிகள் அங்க இருக்க ஆட்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நிறைய போயிட்டு இருக்கு சார். ஸோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
கூட்டணி பலம் தான், கூட்டணி பலம் தான். நான் சொல்கிறேனே, திமுக அவனுடைய இந்த பெரிய வெற்றிக்கு கூட்டணி கட்சிகளும் பொறுப்பு.
ஸோ இப்போ இந்த ஒரு தேர்தல்ன்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி கொண்டு போய் முடிக்கும் சார்? இப்போ இப்போ இங்க இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு,
இதுக்கப்புறம் இதில் உழுவுறவங்க எப்படி எந்திரிக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு திமுகவோட வெற்றி சதவீதத்தை பார்க்கும்போது. ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு வெற்றியை மட்டும் கொடுத்துட்டு மீதி இருக்க எல்லாத்தையுமே வந்து திமுக தன்வசப்படுத்திச்சுன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா
அது ஒரு சாமர்த்தியங்க, அது ஒரு சாமர்த்தியம். பதினோரு பேர் சேர்ந்து தான் கிரிக்கெட் ஆடுறான். டெண்டுல்கரை தானே தூக்கி நாயகன் வச்சிங்க. கூட இருந்த பிளேயர் காலை வர விட்டுருந்தா டெண்டுல்கர் வந்திருக்க முடியுமா? It's a game of இது கம்பைன்ட் எஃபர்ட். ஃபுட்பாலில் ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு புகழ் போகாது.
கிரிக்கெட்டில் தான் அந்த இது உண்டு. ஒரு ஆளை தனி ஆளை தூக்கி விட்டுருவோம், எவனால தான் ஜெயிச்சது. அந்த புகழுக்கு உரிய ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு நான் கிரிக்கெட் பார்க்குற காலத்தில் கபில் தேவ் ஒரு ஆள் தான். உலக கோப்பை அந்த ஆள் வென்ற போது கவாஸ்கருக்கு அவர் கபில் தேவுக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுக்க முடியும் அவ்வளோ கொடுத்தார். தோக்கடிக்கிறதுக்கு என்னென்ன உண்டு அத்தனையும் பண்ணார். சொந்த டீமே காலை வர்ற நேரத்தில் ஒண்டியாளர் நின்று போலிங்லையும் பேட்டிங்லையும் ப்ரூவ் பண்ணி ஜெயிச்சான் அந்த ஆள். அந்த ஒரு ஆள் தான் ஒன் மேன் ஷோ. மற்ற எல்லாரும் வந்து கம்பைன்ட் எஃபர்ட் தான். அதனால் இன்றைக்கி இருக்கிற இந்த கூட்டணிகள்லாம் நாளைக்கு வந்து நாளைக்கு இது பண்ணும்போது கேட்பாங்க, இப்போ இவ்வளவும் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்குது, நாளைக்கு அரசே அரசமைக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்கவுங்க பங்கு கேட்டுக்குவாங்க. அதைத்தானே பாஜக இது பண்ணுச்சு, வெற்றி பெற்றா கூட இவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்கன்னு. அதை தான் இப்போ பாஜக கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். எவன் அவன்லாம் அடிச்சுக்கிறானோ, எவன்லாம் அதிருப்தி எம்பி இருக்கானோ அவனெல்லாம் விலைக்கு வாங்கி நம்ம ஆட்சி அமைச்சிடலாங்கிறதா இப்போ அவங்க பார்த்தா. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்தியா கூட்டணி இனிமே தான் ஜாக்கிரதையாக இருக்கு. வெற்றி உங்களுக்கு மக்கள் கொடுத்துட்டாங்க, அதை தக்க வச்சு மக்களுடைய நம்பிக்கைக்கு நீங்கள் நா நாணயமாக நடக்கலைன்னா காலி ஆகிடுவீங்க.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த ஒரு தேர்தல்ன்றது இப்ப புதுசா ஆரம்பிக்கப்படுற கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் சார்? பத்தி?
புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சானோ காலி ஆகிடுவான். அரசு இந்த இந்த அரசியல் சிஸ்டம்லாம் இன்னும் எத்தனை வருஷம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் கா இந்த இந்த ஓட்டு போடுற முறைகளே மாறிடும். இன்றைக்கி வாக்கு எந்திரத்து மேலே எனக்கு ஏன் சந்தேகம் வந்தது? என் கல்லூரி மாணவன் சொன்னான், சார் அது ஒரு பெரிய செல்ஃபோன் சார், சிம் கார்டை மாற்றிட்டீங்கன்னா உங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் சார் அப்படின்னா, எலெக்ஷனே மாற்றலாம் சார். அப்போ தான் எனக்கு அந்த விஷயமே தெரிஞ்சுது. ஆக இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு பல விஷயங்கள் தெரியுது. ஒரு ஒரு பாயிண்ட் என்னன்னாக்கா அவங்க நேர்மையாக இருக்கிறதுக்கு பார்க்குறாங்க. என்னுடைய மாணவர்கள்லாம் நான் பார்க்கும்போது ஓரளவுக்கு நேர்மையாக இருக்கிறதுக்கு பார்க்குறாங்க, சொல்கிற வேலையை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. பள்ளி கல்லூரியில் படிச்சுக்கிட்டு பல டெலிவரி பாய்ஸாக வேலை பார்க்குறாங்க. என்னுடைய மாணவர்கள் அத்தனை பேருமே இரவு நேரங்களில் வேலை பார்த்துட்டு காலையில் வர்றாங்க காலேஜ். அந்த உழைப்பின் தன்மையை பார்க்குறோம். அந்த உழைப்புக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்றி ஏற்படுத்தி கொடுக்கறது நம்முடைய கடமை. இன்றைக்கி ஆட்சிக்கு வர்றவங்க அதெல்லாம் தான் பண்ணணும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்பார்த்து பலரும் காத்திருக்காங்க, நம்ம கட்சி ஆரம்பிக்கலாம், நம்மளும் உள்ள போகலாம்னு சொல்லிட்டு நம்ம அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம்.
இனிமேல் உக்காந்துக்கிட்டு நான் சினிமாவில் நடித்தேன், சினிமா டைரக்ட் பண்ணேன், நான் பத்து படத்தில் ஆக்ட் பண்ணி இந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த கதையெல்லாம் அவங்கெல்லாம் சினிமாவே போயிடுச்சு. அதனால் அது அது போயிடும். ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்காலத்துக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்கள் தான் இனிமேல் அரசியலில் நிற்க முடியும். அது ஒரு ஆரோக்கியமான திருப்பம்.
Okay sir, thank you sir, நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.